அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் சினிமாவை ஒரு அறுவடை பொருளாக தான் பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த பொறுப்பை ஏற்கிறதுன்றது வந்து அரசா விஜயா தவெக கட்சியானா முதல் பொறுப்பு வந்து அவரை நம்பிதான் அந்த அவ்வளவு பேர் வராங்க, அவரை பார்க்கத்தான் வராங்க. அப்ப அதுக்கு வந்து ஒரு கட்சியின் தலைவரா அவர் தான் முதல் பொறுப்புதாரி, அவர் தான். அப்ப அந்த கட்சியின் மாவட்ட செயலாளர்களோ இல்ல மற்றவர்களே ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளாக அவர் பரிமாணிக்கல. இல்ல விஜய் வந்து இனிமே கத்துக்குவாங்க அப்படிதான் சோசியல் மீடியாஸ்ல எழுதிடுறாங்க, விஜய் வந்து கத்துக்கணும், விஜய் வந்து அரசியல். இது என்ன, இது ட்ரையல் அண்ட் எரரா? எல்லாருமே 234 தொகுதியிலையும் விஜயை பார்த்து நீங்க ஓட்டு போடுங்கன்னா இது எந்த கணக்குல எடுக்க முடியும்? இப்போ மக்கள் இவ்வளவு பேர் செத்து போயிருக்கிறாங்க, அக்கௌண்டபிலிட்டி எடுக்க மாட்டேற 2 நாள் ஆச்சு. அப்ப ஆம்புலன்ஸ் வந்து விஜய் பேசிய கூட்டங்கள்லயே ஆம்புலன்ஸ் வந்து விஜயும் கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டங்கள்லயே ஆம்புலன்ஸ் திருப்பி திருப்பி வருது. அது டிஸ்டர்பன்ஸ்க்காக வருதா இல்ல உண்மையாகவே ஆம்புலன்ஸ் உள்ள வருதா? அப்ப இவர்கள் வரும்போது பொது சொத்துக்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் சேதம் நடந்துகிட்டே இருக்கும்.
வணக்கம். நேற்று நடந்த அந்த கரூர் ஸ்ட்ராட்டஜி எப்படி பார்க்குறீங்க? பலதரப்பட்ட விமர்சனங்களும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். சில பேர் சில மாதிரி விஜய்க்கு ஆதரவாகவும், சில பேர் அரசியலுக்கு அதாவது ஆட்சியாளருக்கு எதிராகவும் ஒரு பொதுவான கருத்தையும் முன் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் நம்ம எதை எடுத்துக்கிறது? இதை யார் இந்த கிட்டத்தட்ட 41 இன்று காலையோட 41 மரணம், யார் இதுக்கு பொறுப்பேற்பா? யாரை நம்ம குற்றம் சாட்டி பேசணும்?
இப்போ இது ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை, அதற்கு முந்தின வாரம் வந்து நாகப்பட்டினத்துல இருந்தார். நேற்று நடக்கல, இன்னைக்கு திங்கக்கிழமை, சனிக்கிழமை நடந்திருக்கு. ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ வார வாரம் அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போகிறாரு. அப்போ சனிக்கிழமை என்பது லீவுனால குறிப்பாக karur, இந்த ஈரோடு, சேலம் இந்த மாதிரியான இடங்கள்ல தொழிற்சாலைகள் இருக்கும். அவர்களுக்கு வாரக்கூலிகள் சம்பளம் வந்து வழங்கப்படும். இப்படி மாசக்கூலி மாதிரி வாரக்கூலி. அப்போ பொதுவாகவே அது லீவு நாள், சனி ஞாயிறுன்றது லீவு. அது இல்லாமல் குவார்டர்லி எக்ஸாம் லீவு வேறு, பசங்களுக்கான ஸ்கூல் லீவு இருக்கு ஒரு 10 நாள். அப்போ சனிக்கிழமைன்றது கரூரை பொறுத்த வரைக்கும் வார சம்பளம் அன்னைக்கு கிடைக்கும். அப்போ அன்னைக்கு அதை வாங்கிட்டு மக்கள் அந்த 2 நாள் அது போகும். அந்த நேரங்களில் இவர் கரூரை நோக்கி வராரு. அப்போ மாலை 7 மணிக்கு வராரு. காலையில் 8:30 மணிலேருந்து மக்கள் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க, வெயிலில் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வருவார் வருவார் வருவாருன்னா மாலையில் 7 மணிக்கு மேலே வராங்க. கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த இடமும் வந்து ரொம்ப சிறிய இடம். அந்த எல்லா வீடியோஸ்லையும் பார்த்துருப்போம். ரொம்ப சின்ன இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள், குறைஞ்சபட்சம் அரசு சொல்றது 27,000 பேர்கிட்ட வந்திருக்கதா சொல்றாங்க. ஏடிஜிபி வரைக்கும் சொல்றது வந்து 27,000 30,000 மக்கள் அந்த இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த இடத்துல அதீத இப்போ நம்மளுக்கு நேற்று ஒரு நாள் முழுக்க டிவி சேனல்ஸ்ல பேசினதுன்னா சினிமா மோகத்தால் மக்கள் உள்ள வந்திருக்கிறாங்க. அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் சினிமாவை ஒரு அறுவடை பொருளாக தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி கல்வி மாநாடு ஒன்று நடத்தினாங்க திமுக. அதுலேயும் எல்லா சினிமாக்காரங்களையும் கூப்பிட்டு தான் நடத்தியிருக்கிறாங்க.
சாதாரண திமுக அண்ணா திமுக கூட்டங்கள்லையும் நம்ம பார்த்தோம்னா சினிமா பாடல்கள்ல
தமிழ்நாட்டு அரசியல் இன்னைக்கு திரையுலக பிரபலங்களை வந்து தவிர்க்க முடியாத.
சினிமாவை தவிர்க்க முடியாது. அப்ப சினிமா மோகத்தை, அப்ப சினிமா போதை, சினிமா மோகம்னு விஜயை குறித்து தாக்கி பேசுறது வந்து ஒரு அபத்தமான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டோட அரசியலோட சினிமா கலந்துருக்கு. அது ஒன்றோடு ஒன்று. எம்ஜிஆர் காலத்துல இருந்து கலைஞர்ல இருந்து எல்லோருமே சினிமாக்குள்ளால இருந்து வந்தவங்க. அதை ஏதோ ஒரு வகையில அரசியலுக்கு வந்து அறுவடை செய்யறதுக்கு வழி பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட அந்த விஷயத்துல விஜயை இது பண்ண முடியாது. ஆனா அவர் நைட் 7 மணி வரைக்கும் வர்றாங்கன்ற பட்சத்துல அந்த இடத்துல தண்ணி இல்லை, குறிப்பாக தண்ணி இல்லை, அவர்களுக்கான நிழல் பந்தல்கள் எதுவும் இல்லை. அப்ப காலையில இருந்து வரோமே அப்படின்ற அக்கறை அவருக்கு இருந்திருக்கணும், அதுவும் இல்லை. அது இல்லாம வந்து 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் வந்து அவர் ஒரு காணொலி வாயிலாக கூட அவர் போகும்போது கார்ல இருந்தே ஒரு லைவ் போட்டுக்கிட்டு பேச முடியும், அந்த சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு தலைவராக தன்னோட
இல்லை, அவர் பின்னாடி நிறைய தவெகவை சார்ந்த கேமராமேன்ஸ் இருக்காங்க. அவர் போகிறது வர்றதெல்லாம் எடுத்து தவெக அஃபிஷியல் பேஜிலலாம் போட்டுட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையிலையும் அவர் பண்ணியிருக்கலாம், அதை ஏன் பண்ணலன்ற அது வேற ஒரு கேள்வி.
தனிப்பட்ட முறையில
ஆனால் இது இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வுக்கு யார் பொறுப்பேற்பான்ற ஒரு பேச்சு தான் கேள்விக்குறியா இருக்கு. அரசு தரப்புல விஜய் மீது குற்றம் சாட்டுறாங்க, விஜயோட ஒழுங்கின்மை. அதாவது நாங்கள் 7 மணிலிருந்து 11:30 மணி வரை தான் மொத்தமேவே சுற்றுப்பயணம். 12 மணிக்கெல்லாம் அவர் கரூரில் பேசியிருக்க வேண்டியது. நாமக்கல்ல 11 மணிக்கும் 12 மணிக்கு கரூர்லையும் பேசியிருக்க வேண்டியது. ஆனால் அவர் வீட்டை விட்டு கிளம்பும் போதே 8:45, அதாவது 8:50க்கு தான் ஏர்போர்ட்டே ரீச் ஆயிருக்கார். அதை நம்ம ஊடகத்து பார்க்க முடியாது. அவரை பேட்டி கொடுக்க எல்லாம் போய் நிற்கும் போது போயிடுறாரு. திருச்சியில் இறங்கும் போது திருச்சியிலேருந்து போகிற அங்கே வேகமாக போயிருக்காரு. அது இன்னைக்கு வந்து அந்த சனிக்கிழமையை வந்து காவல்துறை நல்ல ஒரு கட்டுப்பாடோட அவரை நாமக்கல் வர அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த க்ரௌடில் பேசிட்டு இருக்கும்போதே சில பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. ஏன்னா இரவு முந்தின இரவு 2 மணிலிருந்தே அந்த க்ரௌட் அங்கே கூட ஆரம்பிச்சு.
இல்ல, காவல்துறையை பத்தி அவரும் சொல்றாரு, அந்த காணொலியிலே சொல்றாரு, காவல்துறை எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க இதுல இருந்து வந்ததுக்கு. இப்ப நீங்க சொன்னதுக்கு அவரும் சொல்றாரு, காவல்துறையும் சொல்றாரு. இப்ப அந்த இடத்துல நான் என்ன கேள்வி
இதுதான் என்னோட கேள்வி என்னன்னா, பொறுப்புன்றது இருக்கு இல்லையா, அது யாராவது ஒருத்தர் ஏற்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நக்சலைட் காஷ்மீர்லேயோ இல்லை மற்ற ஸ்டேட்ல ஏதோ ஒரு அசம்பாவிதம் பண்ணா இந்த தாக்குதலுக்கு நாங்கள் பொறுப்பு ஏற்கிறோம்னா முன் வந்து சொல்லுவாங்க. இது அது மாதிரி கூடாது. நம்ம மக்கள், நம்ம இனம், நம்ம தமிழ் சொந்தங்கள் கிட்டத்தட்ட 41 உயிர்கள் இறந்துருக்காங்க. ஒரு அறிக்கை விடுறதுல இவருக்கு என்ன மனத வலி இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல, இப்ப அன்னைக்கு போகும்போது ப்ரெஸ் வந்து ஏர்போர்ட்ல அவ்வளவு கூட்டம் இல்லை. இப்ப விஜய் வந்து திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா கூட்டம் ஆயிரும்னு சொல்றாங்க. இல்ல விஜயோட தொண்டர்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குல்ல, மாவட்ட செயலாளர்களோ மற்றவர்களோ மருத்துவமனைக்கு போனா பாதுகாப்பு இல்லை. இந்த காரணங்கள் எல்லாம் யதார்த்தமான காரணங்கள், புரிஞ்சுக்கலாம். அப்ப அன்னைக்கு அங்கிருந்து வரும்போது ஒரு லைவை பேசியிருக்க முடியும் கார்ல. தோழர் திருமாவோட பல காணொலிகள்ல நம்ம பார்க்கலாம், லைவ்ல பேசிக்கிட்டு வருவார்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்ட்டு. இல்லை, பத்திரிகையாளர்கள் அங்கே வந்து ஒரு 50 பேருக்குள்ளால தான் இருப்பாங்க, 50-100 பேருக்குள்ளால தான் ஏர்போர்ட்ல. பத்திரிகையாளர்களை சந்திச்சு அந்த விஷயத்தையே அவர் பேசியிருக்க முடியும். அப்ப அந்த பொறுப்பை ஏற்கிறதுன்றது வந்து அரசா விஜயா தவெக கட்சியானா முதல் பொறுப்பு வந்து அவரை நம்பிதான் அந்த அவ்வளவு பேர் வராங்க, அவரை பார்க்கத்தான் வராங்க. அப்ப அதுக்கு வந்து ஒரு கட்சியின் தலைவரா அவர் தான் முதல் பொறுப்புதாரி, அவர் தான். அவரை நம்பிதான் வர்றாங்க, அவரை பார்க்கறதுக்கு தான் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடுறாங்க, அவரை பார்க்கறதுக்காக தான் செத்து போகுதுங்க, குழந்தைங்க செத்து போயிருக்கிறாங்க, தண்ணி இல்லாம 41 பேர் இறந்திருக்கிறதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ பேர் கை கால் உடஞ்சிருக்குது, அடிபட்டு இருக்குது, மண்டை உடஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய டேமேஜ் நடந்திருக்கு. அப்ப அங்கே உள்ள வணிக வளாகங்கள் உடஞ்சிருக்குது. இது போன வாரம் நாகப்பட்டினத்துலயும் அதுதான். போன வாரம் நாகப்பட்டினத்துல நான் அங்கே இருந்தேன்.
களத்துல இருந்தீங்க.
அப்ப நாகப்பட்டினத்துல என்ன நடக்குதுன்னா அங்கேயும் இந்த மாதிரி கடைகள் உடைக்கப்படுது, திருப்பி இந்த சர்ச்சோட அந்த இது உடைக்கப்பட்டுச்சு, அந்த மதில் சுவர்கள் உடைக்கப்படுது. அப்போ கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்து வருது. அப்ப அந்த கடை, ஒரு சின்ன சின்ன கடை அதோட தொழிலே பாதிக்கப்படுது இல்ல, அவர்களோட இயல்பான வாழ்க்கை. இது வரைக்கும் எல்லா கட்சி கூட்டங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக, அண்ணா திமுக, எஸ்டிபி கட்சி கூட்டம், விசிகா கூட்டங்கள், எல்லா கூட்டங்களும் நடக்குது. இப்ப தொழில் யாருக்கும் பாதிக்கப்படலை, அன்றாட வாழ்க்கையோட எந்த விஷயங்களும் பாதிக்கப்படாது. அந்த ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நிற்பாங்க, நின்றுட்டு கூட்டம் கலைஞ்சிரும், கொடிக்கம்பத்தை எல்லாரும் பிரிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் எல்லா கட்சியில. அப்ப அந்த இடத்துல இப்ப இன்னைக்கு ஒரு நாள் கடையடைப்பு, 41 பேர் இறந்ததுனால கரூர்ல வந்து ஒரு நாள் கடையடைப்பு நடந்திருக்கு. விஜய் வந்த இடங்கள்ல போன சனிக்கிழமையார் கூட பார்த்தோம்னா அவரோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுது. மக்களோட வாழ்க்கை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் தினக்கூலிகளாக இருந்துட்டு இருக்கிற மக்களோட வாழ்க்கை, பேருந்து பாதிக்கப்படுது, பள்ளி குழந்தைகளுக்கு பாதிக்கப்படுது, வேலைக்கு போறவங்களுக்கு பாதிக்கப்படுது, எல்லோருக்குமே பாதிக்கப்படுது இல்ல. இப்ப இதை எந்த கணக்குல எடுத்துக்குவோம்? இன்னொன்னு, அவர் இது வரைக்கும் திங்கக்கிழமை ஆயிடுச்சு, இப்பதான் அவர் வீட்டுல இருந்தே வெளியே வந்திருக்கிறதா செய்தி வருது. இப்போ வரைக்கும் ஒரு காணொலி வாயிலாக சரி அவர் போனா திருப்பி கூட்டம் ஆயிடும், விஜய் போயிட்டா கூட்டம் ஆயிடும், திருப்பி வந்து லா அண்ட் ஆர்டரை வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியாது, இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. செல்போன் இருக்குது, அவர் தான் ட்விட்டர்ல இருந்து செல்ஃபி எடுக்கிறார், எல்லாம் எடுக்கிறார். ஒரு வீடியோ போட்டு இதுதான் இன்சிடென்ட், இதுல வந்து நாம் பொறுப்பேற்றுக்கிறோம், இதுக்கு ஏதாவது சொல்லணும்ல. எதையுமே சொல்லாம அரசை நோக்கி, திமுக அரசை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகள் தனியாக இருக்கு. ஏன் அவ்வளவு நெருக்கடியான இடத்த கொடுத்தீங்க, இல்லை மைதானத்துக்கு கொடுத்துருக்கணும், ஏன் உளவுத்துறை வந்து இதை வந்து கட்டுப்படுத்தி இருக்க முடியும், முன்னாடியே விஜய்க்கு வந்து அறிவுறுத்தி வேற இடங்கள்ல வந்து நிறுத்துங்க, இல்லை பைபாஸ்ல போங்க, ரூட்டை மாத்துங்க, இப்படி ஏதாவது சொல்லியிருக்க முடியும். ஏன்னா காலையில இருந்து நின்றுட்டு இருக்கிறாங்க, டீஹைட்ரேட் ஆகி முழுக்க டீஹைட்ரேட்டட் ரொம்ப, அதாவது ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம்ல, ஆட்டு மந்தைகளோட மனிதர்கள் வந்து அங்கே இழிவாக தான் நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சினிமா முகத்துக்கு இன்னொரு பக்கம் வந்து சினிமா முகத்துக்காக போயிட்டு மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க, மக்கள் எல்லாம் முட்டாள்கள்.
இதை நம்ம எந்த கணக்குல எடுப்போம்? சினிமா முகம்னா தமிழ்நாட்டு அரசியலே சினிமா முகத்துக்குள்ளாரதான் இருக்குது.
இல்லை, இவர் விஜய் வந்து அப்படி இவரோட ரசிகர்கள் மீதோ இவரோட தொண்டர் மீதோ அந்த அக்கறையும் பாசமும் இருந்தா குறிப்பிட்ட நேரத்தை அவரு அங்க போயிருக்கலாம் இல்ல?
இல்ல நமக்கு இப்ப
ஒரு ஒரு சேடிஸ்ட் பிஹேவியரா தோணுது இல்லையா?
இல்ல அது
ஏய், அங்க இருக்கிறவன் இருந்துக்கிறான், நான் எப்படியோ நான் இங்கே இருந்து கிளம்புறது லேட்டாக தான் கிளம்புவேன். அந்த சேடிஸ்ட் மனப்பான்மை இருக்குல்ல, அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல சாடிஸ்ட்ன்றதை தாண்டி நார்சிஸ்ட்னு வேணா சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல என்னன்னா, ஒரு இப்ப மற்ற கட்சிகள் எல்லாம் எஸ்டிபி கட்சியா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுக இருக்கலாம், ஒரு கட்சியாக கிராஸ் ரூட்ல இருந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்ப நேத்து அசம்பாவிதம் நடக்கும்போது எஸ்டிபி கட்சியின் மாநில செயலாளர் பாஸ்டர் மார்க் வந்து அங்க இருக்கிறார் களத்துல. அண்ணா திமுக தொண்டர்கள் இங்க களத்துல இருக்கிறாங்க, பொறுப்பாளர்கள் திமுக பொறுப்பாளர்கள் களத்துல இருக்கிறாங்க, எல்லா கட்சியின் விசிகாவின் பொறுப்பாளர்கள் களத்துல இருக்கிறாங்க. அப்ப அங்க யாருன்னு கிரவுண்ட் ரூட்ல யார் இருக்கிறான்ட்டு தலைவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா கட்சிக்கும், அந்த பக்கம் ஸ்டாலின் இருந்தாலும், இந்த பக்கம் முகமது முபாரக் இருந்தாலும், அந்த பக்கம் திருமா இருந்தாலும், கிரவுண்ட் ரூட்ல அங்க யார் இருக்கிறா, மக்களோட கனெக்டட்ல இருப்பாங்க. இது இந்த ஆள் இந்த வீட்டுல இருக்கிறாங்க, இந்த வீட்டுல இருக்கிற ஆளுக்கும் நமக்கும் இந்த உறவு இருக்குது, இவர் ஓட்டு போடுவான் போட மாட்டான், இவன் திமுக காரன், இவன் அண்ணா திமுக காரன், இது சாதாரண பொதுமக்கள், இப்ப இந்த தெருவுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த தெருவுல இவ்வளவுதான் கூட முடியும், இது எல்லாம் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். இயல்பான ஒரு கிரவுண்ட் ரூட்டட் கட்சிக்கு தெரியும். அப்ப இங்க தலைவர் மட்டும்தான். நான் பல பேட்டியில சொல்லியிருக்கேன், அந்த கட்சியில் விஜயை தவிர இன்னொரு ஒரு 10 பேர் யாரும் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களே யாரும் இல்லை.
இரண்டாம் கட்ட தலைவர்களை யாரும் பார்க்க முடியாது.
ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ரன் பண்ற மாதிரி ரன் பண்ணா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இப்ப நமக்கு நடுவுல ஏஆர் ரஹ்மானோட ஒரு ஈவென்ட் பிரச்சனையாச்சு, பெரிய கூட்ட நெரிசலாகி மக்கள் வந்து அவதிப்பட்டு இதெல்லாம் நடந்துச்சு, ஈசிஆர்ல நடந்தது.
ம் ஆமா ஆமா.
அப்ப ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துறதுக்கே வந்து ஒரு பொறுப்பு தேவை, காவல்துறையோட ஒத்துழைப்பு தேவை, காவல்துறைக்கும் அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கும் அந்த இடம் இருக்கு, இது எல்லாம் இருக்கு. அப்ப இவங்க ஒரு கட்சி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி மாதிரி ரன் பண்ணாங்கன்னா எப்படி எடுத்துக்க முடியும்? அப்ப அந்த கட்சியின் மாவட்ட செயலாளர்களோ இல்லை மற்றவர்களே ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளாக அவர் பரிமாணிக்கல. இல்லை விஜய் வந்து இனிமே கத்துக்குவாங்க அப்படிதான் சோசியல் மீடியாஸ்ல எழுதிடுறாங்க, விஜய் வந்து கத்துக்கணும், விஜய் வந்து அரசியல். இது என்ன, இது ட்ரையல் அண்ட் எரரா? மக்களோட உயிர்ன்றது என்ன ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி ஏதோ ஒரு கேம், வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கிறோமா என்ன? அப்படி கிடையாது இல்லை. அப்போ அந்த நீங்க அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் மாவட்ட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டுக்கிட்டு இவ்வளவுதான் அவங்களோட கொள்கை ரீதியான அளவு வந்து என்னன்றது கேள்வி இருக்குல்ல. ரீல்ஸ் போடுறாங்க, விஜயோட ஏதோ ஒரு பாட்டு ஒன்று ரீல்ஸ் போடுறாங்க, அப்படி அவங்க நடந்து போறது போடுறாங்க,
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வாரவா அதானே?
ஏதோ ஒரு ரீல்ஸ், மற்ற நிறைய பாட்டு சினிமா பாட்டுகள் ஏதோ போடுறாங்க, அப்போ வந்து சைன் போடுறாங்க, அதை அப்படி இப்படி நடந்து போறாங்க, இவ்வளவுதான் நடக்குதே தவிர அதெல்லாம் போடுங்க, அதை தாண்டி என்னன்றது இருக்குல்ல.
ம்.
எல்லா கட்சிக்காரனும் போடுறாங்க, அது ஒரு கேள்வி கிடையாது. ஆனா அதை தாண்டி அந்த கட்சியில எதுவும் இல்லைன்ற அப்போ கொள்கை ரீதியாக அந்த கட்சி ரசிகர் மன்றத்திலிருந்து ஒரு கட்சியாக பரிமாணம் அடைகிறதுக்கு எதுவும் கிடையாது. அதனால தான் கிரவுண்ட் ரூட்டட்ல அந்த கட்சி கிடையாது. அப்போ தலைவர் விஜய், விஜய் மட்டும்தான் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு கட்சி ஸ்ட்ரக்சர். இப்போ எம்ஜிஆர் ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ருட்டி ராமச்சந்திரன்ல இருந்து எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லா திமுகல இருந்து வந்த எல்லா தரப்புங்களும் இருந்தாங்க. எம்ஜிஆரே அதற்கு முன்னாடி திமுக ஒரு கட்சியில இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு, பொறுப்புல இருக்கிறாரு, எல்லா பொறுப்புலையும் இருந்து அதுக்கப்புறம் அவர் இப்ப இங்க என்னவா நிக்குது? இது கட்சியாவே ஒன்றும் பரிமாணமாகல, ஒரு கிரவுண்ட் ரூட்டட்ல யாருமே கிடையாது. அப்ப நம்ம திருப்பி திருப்பி அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க கிரவுண்ட் ரூட்டட்ல எப்படி கட்சி இல்லாம தலைவர் விஜய் மட்டும்தான் எல்லாருமே 234 தொகுதியிலையும் விஜயை பார்த்து நீங்க ஓட்டு போடுங்கன்னா இது எந்த கணக்குல எடுக்க முடியும்? இப்போ மக்கள் இவ்வளவு பேர் செத்து போயிருக்கிறாங்க, அக்கௌண்டபிலிட்டி எடுக்க மாட்டேற. 2 நாள் ஆச்சு. நான் சொல்றேன், ஒரு ஃபோன், செல்போன் எடுத்து இப்படி கேமரா முன்னாடி வச்சுட்டு பேசிட்டு போங்க, இண்டிவிஜுவலா பேசுங்க. பத்திரிகைக்காரங்கிட்ட கூட பேச தேவையில்ல. பத்திரிகைக்காரங்க கூட கண்ணா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
அதான் ஆனால் இவர் சென்னை வந்துட்டு பனையூரில் ஒரு பொதுக்கூட்டம் பண்ணியிருக்காரு மாவட்ட செயலர்கிட்ட. என்ன முடிவு எடுக்கப்பட்டதுன்னா, நீதித்துறை நாட போகிறோம். இன்னைக்கு மதியம் அது 2 மணிக்கு ஹியரிங் வருது. சிபிஐ விசாரணை வேணும், இதுக்கு பின்னாடி சதி இருக்கு. அந்த குற்றச்சாட்டை வந்து நம்ம ஏற்றுக்க முடியுதா என்ன?
இல்ல சதி இல்ல, அது வந்து நீதிபதி வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில கமிஷன் போட்டிருந்தாங்க, அவங்க விசாரிக்கட்டும். அதெல்லாம் முதல் நாளே முதல்வர் சொல்றாரு, கமிஷன் போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் விசாரணை நடக்கட்டும். அது யார் குற்றம் செய்தார்கள், காவல்துறையா இல்லையோ, குறைந்தபட்சம் உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் விசாரணை சிபிஐ போட்டோம், என்ன வேணாலும் போட்டோம், சிஐடிக்கு போட்டோம், யாருக்கு வேணாலும் போட்டோம், அதெல்லாம் போட்டோம், ஒரு ப்ராசஸ் போட்டோம். இப்போ முதல் கட்டமாக அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறது யாரோட பொறுப்பு?
கைது செஞ்சிருவாங்கன்னு பயத்தில் இருப்பாரோ?
இல்ல கைது செய்யறாங்க செய்யல, கைதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் பண்ண முடியாது. கைது பண்ணணும், கைது எல்லா அரசியல் தலைவர்களும் கைதாக இருக்கிறாங்க.
இல்லை, நம்ம ஒரு நிகழ்வு ஆந்திராவில் இது போல் ஒன்று பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா,
ஒரு ஹீரோவுக்கு நேர்ந்தது, அவரை நீதிமன்றமே அதை கைது செய்யணும் அப்படின்னு.
ஒருத்தர் இறந்தார்.
ஆமாம், ஒருத்தர் இறந்ததுக்கு வந்து அவருக்கு பிடிவாரண்டெல்லாம் போடப்பட்டது. ஆனால் இங்கே 41 உயிர்கள். நம்ம காவல்துறையை பேச வேண்டிய சூழல் இருக்குது. 41 உயிர்களை இழந்திருக்காங்க. ஏன் இன்னும் நம்ம விஜயை கைது செய்யலை? ஒருவேளை விஜய் தவெக சொல்ற மாதிரி திமுக வந்து அஞ்சுகிறது தவெக
இல்ல இப்ப கைது செய்யறாங்க செய்யலன்றதை தாண்டி விஜயை பார்க்க வந்திருக்கிறார். முதல் பொறுப்பு குறைந்தபட்சம் நீதித்துறை இதெல்லாம் தாண்டி ஒரு கட்சியின் தலைவராக நீங்கள் 5 கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறீங்க. அந்த கொள்கைக்காக மக்களை மதிச்சு நீங்க மக்கள் முன்னாடி பேசணும். மக்கள் கைது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், அது பண்றாங்க பண்ணல, அது வந்து உள்ளுக்குள்ளால இருக்கிற அரசு முதல் பொறுப்பு. நீங்க முதல்ல நான் மக்கள் முன்னாடி இது நடந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு ட்விட் போடுறாங்க, என் இதயம் கணக்கிறது இதுன்னு போட்டு ஒரு 20 லட்ச ரூபா காசு கொடுக்குறாங்க. அரசு அன்னைக்கு வந்து 10 லட்ச ரூபா முன்னாடி கொடுத்துருந்தாங்க, திமுக அரசு காசோலையெல்லாம் போய் கொடுக்குறாங்க. அப்புறம் இவர் 20 லட்ச ரூபா அறிவிக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருந்து ஒரு கோடிக்கு அறிவிக்கிறாங்க. இவங்க பிஜேபி வந்து ஒரு 1 லட்ச ரூபா அறிவிக்கிறாங்க.
1 லட்சம்.
மிச்சம் இந்த எல்லா தலைவர்களும் போகிறாங்க, போய் பேசுகிறாங்க. எஸ்டிபி போனாங்க, மாமக போனாங்க, எல்லா கட்சிகளும் கிரவுண்ட் ரூட்டில் போய் பேசினாங்க. சரி, உங்களால் இந்த சுச்சுவேஷன்ல போய் பேச முடியாதுன்னா நாளைக்கு அசாதாரண நிலைகள் தமிழ்நாட்டில் நிகழுது, ஒரு இயற்கை பேரிடர் நிகழுது, உங்கள் கட்சிக்காரர்கள் அந்த இடத்துல இருப்பாங்களா இல்லையா? இயற்கை பேரிடர் நறுது, உங்களால் தலைவராக கூட கிரவுண்டுக்குள்ளால வர முடியாத நிலைனா அது என்ன இடம்ன்றது. இப்போ ஜெயலலிதா வரும்போது வந்து அப்பயும் செத்தாங்க கூட்டத்தில், வெயில் டீஹைட்ரேட் வரும்போதெல்லாம் செத்துருக்குறாங்க, 15 பேர் 10 பேர்லாம் செத்துருக்குறாங்க ஒரு பெரிய மாநாட்டில். அப்போ ஜெயலலிதா அந்த அம்மா ஹெலிகாப்டர்லையாச்சும் வந்து நின்று ஒரு மாநாடு போட்டுட்டு பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த இடம் வந்து ஒரு ஆர்கனைஸ்டாவாச்சும் இருக்கும். அம்மையார் ஜெயலலிதா வரும்போது ஒரு ஆர்கனைஸ்டாக அந்த அம்மா ஹெலிகாப்டர்லேயே வந்தால் கூட ஒரு இடத்துல ஆர்கனைஸ்டாக போயிடும். இங்கே என்ன? அப்போ இதுக்கு முன்னாடி இன்னொன்று ஆம்புலன்ஸ் உள்ள வருது, ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்றது வந்து அதிமுக பீரியட்ல, அதிமுக கூட்டங்களில் வந்து ஆம்புலன்ஸை வந்து திமுக தான் திட்டமிட்டு உள்ள விடுறாங்க, ஆம்புலன்ஸை விடுறாங்க, கூட்டத்தை கலைக்கிறதுக்கு ஆம்புலன்ஸை விடுறாங்கன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து 2-3 முறை வந்து கூட்டங்கள்ல சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து ஒரு மிரட்டும் விதமா பேசியிருக்கிறார்.
தாக்கியிருக்காங்க.
அப்ப இந்த இடத்த நம்ம என்னவா புரிஞ்சுக்க போறோம்? இதுக்கு முன்னாடி அதே கூட்டங்கள்ல தான் விஜய் வந்து இது என்னப்பா தவெக கொடி போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்ட்டு அவரே மைக்ல சொல்றாரு, இது என்ன நம்ம கொடி போட்டுட்டு உள்ள ஒண்ணு வருது, வண்டி உள்ள வருதுன்ட்டு. அப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசின ஆடியோக்கள் எல்லாம் நேற்று சோசியல் மீடியாஸ்ல வெளியே வருது. அப்ப ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அப்ப இது கான்ஸ்பிரசிஸ் வந்து எங்கிருந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது? அப்ப நம்ம கோர்ட் ட்ரையல் நடத்த முடியாது. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து கோர்ட் ட்ரையல்ல வந்து யார் என்ன பண்ணிட்டா. அப்ப ஆம்புலன்ஸ் வந்து விஜய் பேசிய கூட்டங்கள்லயே ஆம்புலன்ஸ் வந்து விஜயும் கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டங்கள்லயே ஆம்புலன்ஸ் திருப்பி திருப்பி வருது. அது டிஸ்டர்பன்ஸ்க்காக வருதா இல்ல உண்மையாகவே ஆம்புலன்ஸ் உள்ள வருதா? அப்ப நீங்க வந்து அரசியல் கட்சியின் பொதுக்கூட்டங்களை தெருவில் நடத்தலாமா கூடாதான்ற ஒரு இடத்துக்கு வருது.
இதுதான் ஒரு பொது அறிவு தேவை இல்லையா? நம்ம இப்போ ஒரு பிரச்சாரம் இப்பதான் இந்த கலாச்சாரம் வந்திருக்கு. இந்த ரோட் ஷோ பஸ்ஸை வச்சுட்டு ரோட் ஷோ நடத்துது. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்துருக்கோம், பல தலைவர்கள் வந்து ஒரு மேடை வந்தாங்கன்னா அரசியல் மேடை போட்டு ஒரு இடத்துல ஒரு முக்குல பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. மக்களுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காது. குறுகிய காலகட்டத்தில் இந்த ரோட் ஷோ வந்து மிக பிரபலமாக இருக்கு. அது இதனால இது மாதிரி போல நிகழ்வு நடக்குதா?
இல்லை, இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், மற்ற ஸ்டேட்ல எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் அந்த ஒரு மாசம் வந்து தலைவர்கள் வந்து வண்டியில ஜீப்பை ரெடி பண்ணி பிரச்சாரம் பண்ணுவாங்க.
பிரச்சார சுற்றுப்பயணம்
வண்டி ஜீப்ல ஏறிட்டு போவாங்க. முன்னாடி இப்போ வந்து டெம்போ டிராவலராக மாறி இருக்கு, அதுக்கப்புறம் இப்போ அந்த பஸ்ஸாக மாறி இருக்கு. இவ்வளவுதான். அதுவும் கடந்த ஒரு 10-15 வருஷத்துல, அதுவும் தேர்தலில் அந்த ஒரு மாசம், அதுக்கு மேல வந்து நடக்காது.
அது தேர்தல் பரப்புரை. அது ஏன்னா முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்குது.
அவ்வளவுதான். அதுலயும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து சில விதிகள் வச்சிருக்கும். இத்தனை வண்டி தான் போகணும், ஒரு வண்டிக்கு மேல போகக்கூடாது, அதுல வண்டியில வந்து இவ்வளவு வெயிட்டேஜ் தான் இருக்கணும், அப்ப பின்னாடி இவ்வளவு பேர் நடக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கும். அப்ப இந்த விஜய் போகும்போது இதற்கு முன்னாடி கூட்டங்கள் பைக்ல எல்லாம் சின்ன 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 பசங்க வந்து உழுகுறாங்க, மோதிக்கிட்டு உழுவானுங்க.
பைக்ல பஸ்ல இடிச்சு பார்த்தோம்.
அப்ப பின்னாடி இருந்து ஒரு மாதிரியான ஒரு மாப், ஒரு சைக் மென்டாலிட்டி.
அதுதான், இதுதான் நான் ஏற்கனவே நீங்கள் சொன்னதுக்கு நீங்கள் ஒரு வேற ஒரு அர்த்தம், வேற ஒரு வார்த்தை சொன்னீங்க. விஜய் ஒரு சேடிஸ்ட் அப்படின்ற ஒரு பார்வையை நான் பார்த்தது. அந்த வார்த்தையை ஏன் சொன்னேன்னா, இதெல்லாம் ரசிக்கிறாரோ நம்மளை வந்து இது இந்த இந்த விழுது பசங்க அவர் பின்னாடி ஓடி வர்றது. கிட்டத்தட்ட நீங்கள் அந்த பஸ்ஸு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல கிட்டத்தட்ட ஒரு 25,000 பைக்குங்க வருது.
ம்
அந்த பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து சரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5000 பைக்குன்னே வைங்களேன், அப்படியே பின்தொடர்ந்து வராங்க, முன்னாடி போறானுங்க, இப்படிதான் ஓட்டுறானுங்க.
ம் தெரியுது.
இதெல்லாம் வந்து விஜய் வந்து ஒரு அப்படியே சந்தோஷப்படுறாரு பார்த்துட்டு.
இல்லை, இப்போ எல்லா சாதி கட்சி தலைவர்களோட பின்னாடியும் ஒரு பைக் வருது. எல்லா சாதி கட்சி தலைவர்கள் சின்ன சின்ன குரூப்ஸு எது பின்னால போனாலும் ஆள் சக்திக்கு தகுந்த மாதிரி 10 பைக்ல இருந்து இப்போ ஒரு விஜய்க்கு 5000 பைக் வருதுன்னா சில பேருக்கு 10 வரும், 500 வரும், 100 வரும். இந்த பைக் கல்ச்சர்ன்றது இயல்பாகவே இந்தியா முழுக்க இருக்குது. இப்போ ஒரு தலைவராக, அதான் முன்னாடியே சொன்னேன், கிரவுண்ட் ரூட்டட்ல ஒரு கட்சியில இப்போ விஜயை தவிர்த்து அந்த கட்சி தெருமுனை கூட்டங்கள் எத்தனை போட்டிருக்கிறாங்க? சின்ன சின்ன தெருமுனை கூட்டங்கள் விஜய் சார்ந்து இரண்டாம் கட்ட தலைவர் ஒரு கட்சியாக அந்த வடிவமே பெறல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்ப ஆதவ் அர்ஜுனா மட்டும் பங்கேற்று ஒரு கூட்டம் நடந்திருக்கா? இல்ல வேறு ஏதாவது நிர்மல்குமார் இது போட்டு ஒரு நடந்திருக்கா?
நிர்மல்குமார்
அப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் நமக்கு சொல்றதுக்கு ஒரு 10 தலைவர்கள் இல்லை. கட்சி தொடங்கி 2 வருஷம் தான் ஆச்சு, 2 மாநாடு 3 மாநாடு தான் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த பரந்தூர் பேருந்து விமான நிலையத்துக்கு வந்துட்டு ஒரு போராட்டம் நடந்துச்சு, அஜித்குமார் கொலைக்கு நடந்திருக்கு. அதுக்கும் கூட இந்த சென்னை மெரினா பக்கத்துல கொடுத்தாங்க, சைடு காலியான ஒரு இடத்துல. அதுலேயும் கூட அப்பையும் கூட பேரிகேடு எல்லாம் உடைக்கப்பட்டுச்சு. அதுக்கும் வந்து ஒரு 3 லட்ச ரூபா சென்னை கார்பரேஷனுக்கு கட்டிட்டு ஃபைன் கட்டிட்டு தான் போனாங்க. அப்ப இவர்கள் வரும்போது பொது சொத்துக்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் சேதம் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இதுல வரும்போது ரோட்ல வந்து எல்லாமே உடையப்படும்னா டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க, அது தொண்டர்களா இல்ல ரசிகர்களோ யாரோ ஒருத்தர் உங்க கட்சியோ உங்க தலைவரை பார்க்க வராங்க. டிரான்ஸ்ஃபார்ம் மேலேயும் கோயில் சிலை மேலேயும் எல்லாத்து மேலேயும் ஏறி உட்காந்துட்டு இருந்தா இது எந்த கணக்குல எடுக்கிறது? இது காவல்துறை எப்படி கண்ட்ரோல் பண்ணும்? காவல்துறை கண்ட்ரோலே பண்ண முடிஞ்சா கூட 5000 போலீஸ் கூட போட்டா கூட இது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறோன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நேற்று அந்த ஒரு அம்மா வீடியோல சொல்றாங்க, ஜென்ரேட்டர் மேல ஜென்ரேட்டர்ல இருந்து அடிச்சு ஷாக் அடிச்சு செத்தாங்க அப்படின்னு ஒரு அம்மா வீடியோ சொல்லுது. அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் தெரியல. ஆனா ஜென்செட் ரூம், அந்த ரூம் உள்ள பக்கத்துல இருந்திருக்குது.
இல்ல, ஜென்செட் போட்டதே வந்து தவெக தரப்புல தான் ஜென்செட் போட்டிருக்காங்க.
ஆமா,
அங்க வெளிச்சம் வரத்துக்காக போட்டிருக்காங்க. அந்த பவர் கட் ஆயிடுச்சு நடுவுலன்றது இந்த நிகழ்வுலாம் பண்ணும்போது தான் அந்த பார்த்தோம் நம்ம சொன்னோம் அவனுங்க மணிக்கு தகர்த்து அப்படியே உள்ள போறாங்க.
மொத்தமா அந்த ஷீட்டு தகர ஷீட்டை உடச்சிட்டு
அப்பதான் பவர் கட் ஆகியிருக்காங்க ஜென்செட்டு.
அது மேல ஷாக் அடிச்சு இறந்ததா சொல்றாங்க அந்த அம்மா. இன்னொன்னு அது கூட்ட நெரிசல், அது மூச்சு முட்ட முடியாத கூட்ட நெரிசல். அப்ப அந்த இடத்துல இன்னொரு பக்கம் லீவு வேற இல்ல. இப்ப நீங்க டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறணும் ஒரு இடத்துல கரண்ட் இப்போ கரண்ட் நாங்கள் வந்தால் விஜய் வந்து இதற்கு முன்னாடி உள்ள கூட்டங்களை நாங்கள் வந்தால் கரண்ட் கட் பண்ணி விடுறாங்க இதெல்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த ஜென்ரேட்டர் ஜென்செட் மேல ஏறுறவங்க மேலையும் டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறுறவங்க மேலையும் என்ன கணக்குல எடுக்க முடியும்? அப்ப அதையும் திமுக சதின்னு திமுக மேல தூக்கி பழி. திமுக மீது 1000 விமர்சனம் இருக்கலாம்.
டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறுறவன் மேலே என்னத்தை சொல்லுவீங்க நீங்கள்? அங்கேருந்து ஒரு கரண்ட் கம்பி அறுந்து உழுகுதுன்னா கீழே என்ன ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, கரண்ட்டை சப்ளை கொடுத்துடலாமா?
விஜயோட அரசியல் நம்ம உத்து கவனிக்க போகிறோம். இந்த நிகழ்வை அவர் எப்படி பயணிக்க போகிறாரு, எப்போ தான் அறிக்கையும் கொடுக்க போகிறாருன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.